அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விவசாய போர்வெல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுநூறு அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. ஐநூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி பக்கத்தில் இருக்கிற பட்டுக்கோணம்பட்டி அதுக்கு அருகாமையில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தாலே போதும். போருக்குள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, cable, motor, controller, solar panel, அதற்கான G I structure, lightning arrester, earthing system எல்லாமே ஒரு ஃபுல் இன்ஸ்டாலேஷனே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த விவசாய தோட்டத்தில் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் தான் போடப்பட்டிருக்கு. இந்த தென்னை மரங்களுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் ஐநூறு அடி ஆழத்திலிருந்து இரண்டு H P solar water pump system complete பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதமும் கண்ட்ரோலருக்கு மூணு வருட உத்தரவாதமும் கொடுத்து விவசாய இடத்துல தமிழ்நாடு முழுக்க ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த மிஸ்டர் இளஞ்சேரன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். நீங்களும் உங்களோட விவசாய இடத்துல போர்வெல் அமைச்சிருக்கலாம். உங்களோட போர்வெல்ல இருந்து தண்ணி எடுத்துக்கிற தேவைக்காக இபிக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ இபி கிடைக்கல, இபி அப்ளை பண்ணுறதுக்கு என்னோடய டாக்குமெண்ட் சரியாக இல்லை, என்னோடய விவசாய லேண்டுக்குள்ளே இபியோட போஸ்ட் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, என்னோடய இடத்துக்கு அருகாமையில் இபி வசதியே இல்லை, இது போன்றதான விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நம்ம விவசாய நிலத்தில் நம்மளே சோலார் பவர் பிளான்ட்டு நம்மளே மின்சாரத்தை தயார் பண்ணி இந்த ஃப்ரீ எனர்ஜி மூலமாக இந்த தண்ணியை வந்து நம்ம போர்வெல் ஆழத்தில் ஆயிரம் அடி ஆழம் இருந்தால் கூட எடுத்துக்க முடியும். உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் இளஞ்சேரன். நான் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம். இங்கே வந்து என்னுடைய விவசாய பண்ணை இருக்குது, ஒரு மூன்றரை ஏக்கரில். நான் போர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆகுது. சர்வீஸுக்காக ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. இதனால் சோலார் பேனலை பற்றி யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது கேடெக் சோலாரை பற்றி தெரிய வந்தது. அதனுடைய பெர்ஃபார்மன்ஸு, அவங்களுடைய ஆட்டிடியூடு, அவங்க ரெஸ்பான்ஸு, வேலை எல்லாம் பிடிச்சதுனால அவங்கள வர வச்சு இது இன்ஸ் இன்ஸ்டாலேஷன் ரெடி பண்ணேன். எனக்கு இதில் ரொம்ப திருப்தி. சொன்ன டைமில் குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கு முடித்து கொடுத்துருக்காங்க. அவுட்லெட் பெர்ஃபார்மன்ஸும் நான் எதிர்பார்த்ததோட ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இதுக்காக நான் சர்ச் பண்ணது கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே இதை சர்ச் பண்ணி இதை தேடல் தேடிக்கிட்டே இருந்தேன். எனக்கு இதெல்லாம் வந்து தெளிவாக கிடைச்ச ஒரு விஷயம் கேடெக்கினுடைய இது எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சதுனால அதை இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இதில் எனக்கு முழு திருப்தி. வணக்கம்.
Are you ready?